என்னப்பா, ஆண்டவர்கிட்ட வந்தா உடனே சுகம் கிடைக்கும், உடனே அற்புதம் நடக்கும், உடனே எனக்கு வாழ்க்கையில பெரிய காரியங்கள் நடக்கும் என்று சொல்லி நான் கடவுள்கிட்ட வந்தேன். ஆனா ஏசப்பா கிட்ட நெருங்கி வந்தேன், இன்னும் அதிகமான பாரங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கிறது, கஷ்டங்கள் வந்து கொண்டு இருக்கிறது, நெருக்கங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. எப்படிதான் அநேகர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? கர்த்தருடைய பார்வையில you are very special. ஏசப்பாவின் இடத்துல ஒரு குருடன் பார்வையடைய வேண்டும் என்று வருகிறான். ஏசப்பா உடனே அவனை சுகமாக்கவில்லை, மாறாக மண்ணெடுத்து சேறு உண்டாக்கி அவன் கண்களில வைத்து சிலோவாம் குளத்தில் போய் கழுவு என்று சொல்லுகிறார். பாருங்க, அவன் அற்புதத்தை எதிர்பார்த்து வருகிறான். ஆனால் இப்பொழுது இன்னும் அதிகமான பாரத்தை சுமந்து கொண்டு அந்த தெருவிலேயே நடக்கிறான். பார்க்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்ன வந்துருச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லி வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஆனால் அவன் என்ன செய்தான்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். அவர் சொன்ன குளத்தில் போய் தன்னுடைய கண்களை கழுவுகிறான், சுகம் கிடைக்கிறது. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில என்ன செய்கிறோம் அப்படின்னா, பாரங்கள் நெருக்கங்கள் வந்த உடனே எப்படியாவது இது என்னை விட்டு போகணும் என்று சொல்லி வேற வழியில நம்ம ட்ரை பண்ணி விடுகிறோம், நம்ம ஏமாந்து விடுகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இப்படி கஷ்டங்கள் நெருக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்துருச்சுன்னா ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிறார் என்று அர்த்தம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எவ்வளவுதான் பாரங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் என் ஏசப்பா எனக்கு என்ன சொன்னாரோ அதன்படியே நடப்பேன் என்று சொல்லி நீங்க நடந்தீர்கள் என்றால் உங்களுக்கும் அற்புதம் நடக்கும். உங்களை கொண்டு ஆண்டவர் அநேகம் பேரை பயன்படுத்த போகிறார், அநேகம் பேரை கர்த்தருடைய வழியில நடத்த போகிறார். You are very special. God bless.